அமைச்சர் ரகுபதி வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தார். கள்ளக்குறிச்சி சிபிஐ விசாரணையை எதிர்த்து மேல்முறையீடு செய்வது பற்றி ஆலோசித்து முடிவு. சில கட்சிகள் சிபிஐ விசாரணை கோரியதை அரசியலாகத்தான் பார்க்க முடியும். விசசாராய விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட யாரும் சிபிஐ விசாரணை கேட்கவில்லை அப்படின்னு அமைச்சர் ரகுபதி சொல்லியிருந்தார். இதுக்கு சவுக்கு சங்கர் வந்து ஸ்டாலின் சொன்ன ஒரு விஷயத்தையே வச்சு ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. அரசியல் கட்சிகள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்யும், அரசியல் செய்வது அவர்கள் கடமை அப்படின்னு அவர் வந்து போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ட்வீட்டையும் கூட போட்டிருக்காரு. அதாவது சபரீசன் அவர்களும் சமீர் பாரத் அவர்களும் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை போட்டு தனது பிஸ்னஸ் பார்ட்னர் சமீர் பாரத் ராமுக்கு இருபத்தேழு லட்சம் ரூபாய்க்கு ரோலக்ஸ் டேடோனா வாட்சை பரிசளித்தாரா தமிழகத்தின் எலான் மஸ்க், அமலாக்கத்துறை விசாரிக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த வாட்ச் பஞ்சாயத்து இப்போதைக்கு முடியாது போல. அதுவும் லட்சக்கணக்கு கோடிக்கணக்கில் வாட்ச் விலையை சொல்கிறாங்க. நம்மளுக்கெல்லாம் தலை சுற்றுது.